கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை எனக்கு வெளிப்படுத்திய தேவனுடைய கிருபைக்கு நன்றியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறேன். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என சங்கீதம் பத்தொன்பது பதினாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த நன்மைகளை நன்றிகளாக வெளிப்படுத்தும் போது அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்கிறது வேதாகமம். விசுவாசத்தோடு கூடிய இந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் ஒலிக்கின்ற இடங்களிலெல்லாம் தேவனுடைய மகிமை சாட்சியாக வெளிப்பட ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையும் சமாதானமும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் வியாபார வெற்றியும் திருமணங்களும் குழந்தை பேரும் தேவஞானத்தோடு கூடிய கல்வியும் பாதுகாப்பான பிரயாணங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய ஆவியின் கனிகள் நிறைந்த ஐஸ்வர்யமான வாழ்க்கையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றிட ஆவியில் நிறைந்து ஜெபிக்கின்றேன். தேவ கிருபையில் நிறைந்து வாழும் விஜயலட்சுமி ஸ்டீபன்.
அதிசயமானவரே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். உம் சமாதானத்தை எங்களுக்கு அருளியவரே ஸ்தோத்திரம். சத்தமாய் முழங்குபவரே ஸ்தோத்திரம். என் கோட்டையே ஸ்தோத்திரம். நான் நம்பியிருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். நீதியை சரி கட்டுபவரே ஸ்தோத்திரம்.
Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை சந்திக்கக்கூடியதாய் அவர் இருக்கிறது. அவருடைய அவர் என்ன அவருக்கு ஒரு பேர் இருக்கு, என்னது? துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன். சரிங்களா? இப்ப நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுது துதித்தலுடனே அவருடைய பிரகாரங்களில் வாருங்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அங்க கடந்து வருது. சாலமோன் தேவாலயத்தில் துதித்த பொழுது ஆண்டவருடைய மகிமை தேவாலயத்தை மூடிக்கொண்டது. அப்ப நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபை கடந்து வந்து அந்த நாள் முழுதும் நமக்கு வேண்டிய சகலத்தையும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படியாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியாக ஒரு பாடலுடன் நம் நிகழ்ச்சியை நாம் தொடங்குவோம்.
தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளைக்கல் நீரையா. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே, பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே, பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டே. கரங்களை தட்டியே பெத்தே இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏ பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
இன்றைய நாளுக்கான வேத பகுதி ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை இந்த உலக ஜனங்கள் இருந்து ஆண்டவர் என்ன செஞ்சாங்க? பிரித்தார். தனக்காக தன்னை துதிக்கும்படியாக எனக்கென்று இந்த ஜனங்களை ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் உலக ஜனங்களிலிருந்து அவருக்காக அவருடைய மகிமைக்காக அவர்களை பிரித்தெடுத்தார். பிரித்தெடுக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப கிறிஸ்தவ ஜனங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய தெய்வம் பரிசுத்தமா இருக்கிறது போல அவரை பின்பற்றியவர்களும் அந்த பரிசுத்த தன்மைக்குள்ளாக தங்களை காத்துக்கொள்ள அவரிடத்துல அர்ப்பணிக்கணும். சரிங்களா? அப்ப ஆண்டவரிடத்துல விசேஷித்த குணம், அந்த பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை. நம்முடைய சிந்தைகள்னால, நம்முடைய செயல்களினால நம்மை பரிசுத்தமாய் தேவனுக்கு ஜீவ பலியாக ஒவ்வொரு நாளும் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த பரிசுத்த தெய்வம் நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணுகிறவராய் அவர் இருக்கிறார். சில வேளைகளை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, உலக நண்பர்களை, நம்மை சார்ந்த பிரியமானவர்களை நாம சந்தோஷப்படுத்தும்படியாக தேவன் நமக்கு நியமித்த சில கட்டளைகளையும் நியமங்களையும் என்ன செய்வோம், அசட்டை பண்ணக்கூடியவர்களாய் நம்ம இருந்து விடுகிறோம். அப்ப ஆண்டவரை வந்து அது துக்கப்படுத்தக்கூடிய காரியம். என் தகப்பனையாவது தாயையாவது தன் பிள்ளைகளையாவது அதிகமாய் என்னை காட்டிலும் அதிகமாய் நேசிச்சா ஆண்டவர் வந்து எப்படி அது அவருடைய பிரியத்தை நாம் சம்பாதித்து கொள்வது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேக்குறாங்க. இன்னைக்கு நம்ம சோதிச்சு பார்ப்போம். நம்ம தேவனை விட, நம்ம ஆண்டவரை விட யாரையாவது அதிகமா நேசிக்கிறோமா? நம்ம நண்பர்களை சார்ந்தவர்களை நம்ம நேசித்து அவருடைய செயல்கள் அவர்களை பிரியப்படுத்தும்படியாக என்ன செய்யறது, சில நேரம் நம்மை விட்டு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். ஆண்டவருடைய நியமங்கள், ஆண்டவருக்கு இது பிடிக்காது, நம்ம இப்படிதான் வாழணும்னு சொல்லி அந்த நியமங்களை எல்லாம் அறிந்து வைத்தும் கூட நம்மை ஆண்டவரை சரீர பிரகாரமாக அந்த மனிதர்களை நம் சந்தோஷப்படுத்தும்படியாக ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நாம் செய்து விடுகிறோம். அதனாலதான் ஆண்டவருடைய வேதம் இவ்வாறாக சொல்கிறது, இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் ஆண்டவருக்கு முன்னாடி எது பிரியமோ, அவருடைய கண் எது நியாயமோ அதையே நீங்க செய்யுங்கள்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வப்பொழுது அவர்களை சுற்றி இருந்த அந்த புறஜாதிகளோட அவர்கள் கை கொண்டு அதற்கு அந்த அவர்களுடைய தெய்வங்களுக்கு அவங்க வந்து அந்த பலி செலுத்தின பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்களை விட்டு கடந்து போய்விட்டது. இப்ப அவங்களுடைய துன்பங்களுக்கு அவங்க நேரிட்டு ஆளாகினாங்க இல்லையா? இப்ப இன்னைக்கு நம்ம குடும்பத்துல என்னென்ன காரியங்கள், எதனால நம்முடைய குடும்பத்துல சில வேளைகளில் சகிக்க முடியாத பாடுகளுக்கும் சோதனைகளுக்கும் நம்ம கடந்து செல்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நம்முடைய சிந்தையிலே சொல்லுகிற அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது நாமும் நம்முடைய குடும்பமும் அழிவுக்கு ஆண்டவர் நம்மை தப்பிவிக்கக்கூடிய தெய்வமாய் அவர் இருக்கிறார். நீங்க சோதித்து யோசித்து பாருங்க, நம்முடைய பிள்ளைகள் இல்ல நாம் பெற்ற பிள்ளைகளே இருந்தாலும் அவர்கள் சில நேரம் மண்ணில் விளையாண்டு அழுக்கான கைகளுடன் அவர்கள் நம்மிடத்தில் வரும் பொழுது நம்ம என்ன செய்வோம், அந்த பிள்ளைகளை நம்ம உடனே எடுத்துக்க மாட்டோம். நீ போய் முதல்ல கை கழுவிட்டு வா, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த கைகள்லாம் கழுவி, அவர்கள் ஒரு வேளை மண்ணில் விளையாண்டு உடையெல்லாம் அழுக்கா இருந்துச்சுன்னா அந்த உடையெல்லாம் மாற்றினதுக்கு அப்புறம் தான் நம்ம அவங்கள தூக்குவோம். இல்லைன்னா நம்ம எங்கேயாவது நல்ல ட்ரெஸ் நம்ம போட்டிருக்கும் போது அதையெல்லாம் நம்ம துணியை அழுக்காகன்னு நம்ம இந்த அளவுக்கு யோசிக்கும் பொழுது நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் ஆண்டவர் அதை கேட்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது.
அந்த மாம்சமான யாவரும் அவரிடத்தில் போய் நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு நமக்கு உதவி செய்ய அவர் கடந்து வருகிறார். அவர் கடந்து வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அவருக்கு முன்னாடி பரிசுத்தமானதாக, நம்முடைய இல்லம் அவருக்கு முன்னாடி பரிசுத்தமானதாக, நம்முடைய சிந்தை அவருக்கு முன்னாடி பரிசுத்தமானதாக இல்லாத பொழுது அவரால் நமக்கு உதவி செய்ய இயலாது. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். அவரே நினைச்சாலும் என்ன பண்ண முடியும்? அந்த பரிசுத்தத்தை மீறி அவரால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப நம்முடைய வாழ்க்கை தேவன் நமக்கு உதவி செய்யும்படியாக நம்முடைய வாழ்க்கை தூய்மை நிறைந்ததாய் அவர் நம்முடைய இல்லத்திற்குள் நம்முடைய உள்ளத்திற்குள் கடந்து வரும்படியாய் தூய்மை நிறைந்ததாய் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம சோதிச்சு பார்ப்போம். தவறுகளை நம்மிடத்துல வைத்து விட்டு ஆண்டவர் நெடு நாட்களாய் என்னுடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கவில்லையே, எல்லாருக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்குறாங்க, எனக்கு ஆண்டவர் பதில் தரலையேன்னு சொல்லி நம்ம கவலைப்படுவதை நிறுத்தி தேவனுடைய சமூகத்துல நீங்க ஆராய்ந்து பாருங்க. அவருக்கு பிரியமில்லாத அவர் செய் என்று சொன்னதை செய்யாமலும் செய்யாதே என்று சொன்னதை நாம் செய்யும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை நாம் இழந்து விடக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். நீங்க இந்த உலகம் முழுவதும் நீங்க ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தேவனுக்கு பிரியமில்லாத அவரை நீங்க இழந்த இந்த வாழ்க்கை அது நீங்க வாழ்வது பயனற்ற ஒண்ணு. உங்களை சகலத்திலும் பிரித்தெடுத்த அந்த தெய்வத்தை நம்ம எப்படி இருக்கணுமா? மாசற்றவர்களாய் இருக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அப்ப தன்னை தானே அந்த மாசற்றவர்களாய் மாற்றும்படியாகத்தான் அவர் என்ன செஞ்சார்? தானே அவர் பலி கொடுத்து அவருடைய ரத்தத்தின் மூலமாக நம்மை அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர் சம்பாதித்து கொண்டார். அதை உணர்ந்தவர்களாக, அந்த பரிசுத்த தெய்வத்தோட அன்பை நம்ம உணர்ந்தவர்களாக இந்த உலகத்துக்குரிய வேஷங்களை நாம் தரித்து கொள்ளாமல் கர்த்தருக்கு நம்ம பயந்து நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் நம் மூலமாக அநேகரை ஆண்டவர் என்ன செய்வாங்க? நற்கந்தகமாய் நம்முடைய வாழ்க்கை மாறும்படியாய் ஆண்டவர் செய்வாங்க. சரியா? இப்ப நம்ம கூட இந்த நாள்ல பாக்குறோம், குடும்பத்திற்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவல்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த நாள்ல கூட ஒரு மூன்றாவதாக ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் குடும்பத்துல வந்து சண்டைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில பிறந்து வளர்ந்த இருவர் ஒன்று சேர்ந்து வாழும் பொழுது அவர்களுக்குள்ளாக அந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த பிரச்சனைகளை பெற்றோர்களிடமோ இல்ல மற்ற அனுபவம் மிக்கவர்களிடம் கொண்டு போகும் பொழுது ஒருவேளை அது குறையலாம், இல்லைன்னு சொன்னா அது அதிகமாகும். அப்ப நம்ம நினைப்போம், இவர்களிடத்துல இந்த காரியங்களை சொல்லாமல் இருந்தா இருந்திருந்தாலே நலம் இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். இப்ப நீங்க என்ன செய்யுங்க, உங்களை சார்ந்த உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களுடைய குறைகளுக்காக நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவரிடத்தில் உங்க அவரிடத்தில் நீங்க போங்க. பூரணரான இருவரை அல்ல, பூரணராகும்படிதான் ஆண்டவர் ஒன்று சேர்த்தி அந்த குடும்ப வாழ்க்கை நடத்தி கொண்டு செல்றாங்க. அப்ப அவரிடத்துல நீங்க போய் உங்க குறைகளை சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை சரி பண்ணக்கூடிய தெய்வம் இருக்கிறார். நம்முடைய வீட்டுல இருக்கிற வாகனங்கள், அந்த two wheeler, three four wheeler இதெல்லாம் வந்து பழுதடையும் போது அதற்குரிய மெக்கானிக்கல்ட்ட தானே நம்ம கொண்டு போய் அது அந்த பொருள்களை எல்லாம். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கை பயணத்துல இருக்கிற குறைவுகளை நம்ம இணைத்து தேவனிடத்தில் கொண்டு போகும் பொழுது ஆண்டவர் அதை சரி பண்ணக்கூடிய தேவனாய் அவர் இருக்கிறார். ஈசாக்கு மலடியாய் இருந்த தன்னுடைய மனைவிக்காக அவர் ஜெபிச்சாரு. தேவன் ஜெபத்தை கேட்டு அந்த பிள்ளை இல்லாத அந்த குறையை ஆண்டவரால சரி செய்ய முடிந்தது. அதே மாதிரிதான் நீங்க ஆண்டவரிடத்துல போய் அந்த உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய துணைகளை குறித்த காரியங்களை நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் அதற்கு வேண்டிய தீர்வுகள் அவர் நியமித்த வழியில் அவர் நியமித்த ஆட்களை கொண்டு அவர் அதை சரி பண்ணி ஆண்டவர் தருவார். நம்ம அதை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய குடும்பத்துல சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுவார். இந்த நாள்ல குடும்பத்தின் சமாதானத்திற்காக ஒவ்வொரு காரியத்திற்கு அவரையே சார்ந்து கொண்டு நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, நீங்க ஆலோசனை கர்த்தர் என்று சொல்கிறீங்களே, அப்ப நீங்களே எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் அதுக்குள்ள ஆலோசனைகளை எங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். அடுத்து ஒரு காரியம், இனி நான் ஆண்டவருக்காக ஆண்டவர் எனக்கு சொல்லுகிற நியமங்களுக்கு நான் கீழ்ப்படிந்து இந்த உலகத்திற்குரிய ஒத்த வேஷத்தை நான் தரித்து கொண்ட பாவத்தை மன்னித்து இனி தரியாமல் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாக அவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். அவருக்காக பிரியமான ஒரு வாழ்க்கை ஓட்டத்தை ஆண்டவருக்காக நான் ஓடினேன், அதாவது இழந்து ஒன்றுமே பெற்றுக்கொள்ளவில்லைங்கிற ஓட்டம் இல்ல, அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு ஓட்டத்தையே ஆண்டவர் இந்த பூ உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு தருவாங்க. அதனால நம்ம ஆண்டவருடைய கையில நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய பிரசன்னமும் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்துக்குரிய ஒத்த வேஷங்களை நாங்கள் தரித்து கொண்ட அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னித்து இனி அப்படி செய்யாமல் உமக்காக ஒரு தூய்மை நிறைந்த வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. எல்லா துதிக்கான மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். சரி, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைந்திருக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காலை வேளையில் காலை ஒளி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.